கதவெல்லாம் மூடிட்டு மூடி சாவியை எடுத்து என் பேக்கை கீழால வச்சுட்டு உள்ள போயிட்டு பலான பாக்ஸ் எடுத்து வந்துட்டேன்.
நான் இங்க வந்து எப்படி அந்த மூணு மணிக்கு ஈரோடு வந்தோம். மூணு மணிக்கு ஈரோடு வந்து போன் அடிச்சாங்க,
ம்.
எந்த இடத்துல வரீங்கன்னு. போனோமா அது இரநூத்தி ஐம்பது ரூபா வச்சாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அதுல வந்து பாருங்க, முக்கால் அங்கனையே முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு.
ம்.
அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஈரோடு வந்தீங்க, ட்ரெயினில் வந்தீங்களா? ஆமாம், ட்ரெயினில் வந்தீங்க. பஸ்ஸில் வந்தால் ஈரோடு வந்தாக்கா எனக்கு அங்கே பக்கத்தில் இறங்கிக்கலாமா.
பஸ்ல வந்திருந்தாலும்
அத்தை ட்ரெயின் வேணாங்குது, திரும்பி ரிட்டர்ன் போகல.
ம். ம்.
ட்ரெயின் வேணாமா அத்தைக்கு, அத்தைக்கு பஸ்லேயே என்ன அனுப்பி விடுங்க. நான் பஸ்ஸில் இல்லை, அதுவும் படுத்துதான் இருக்கு பஸ்லேயே.
அவங்க ரெஸ்ட் ரூம் போகிறதுக்குலாம் அப்புறம் கஷ்டமாக இருக்கும்.
ஆனால் இது
அவங்க நூறு வாட்டி போவாங்க. அது சொல்லும், அது நாளைக்கு கொஞ்சம் சரியாயிடுச்சுன்னா, உடம்பு சரியாயிடுச்சுன்னா.
ஆனா நமக்கு அக்கா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறது ட்ரெயின் தான்க்கா.
படுக்க முடியல.
ஆனா அந்த சீட்டு தான் கிடைக்க மாட்டேங்குது சுத்தமா. ஆனா அந்த ரெஸ்ட் ரூம்
நான் நானூறுரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து சீட்டு பிடிச்சேன். அந்த இதுவுலே கூட்டம் செம கூட்டமாக இருந்துச்சு. நானூறுரூபா ஒரு ஆளுக்கு ஒரு நூறுரூபான்னு சொன்னாங்க. சீட்டு பிடிச்சி கொடுத்துருவேன்னு. சரி கொடு, என்ன பண்ணுறது, அப்புறம் ரெண்டு பேரும் வயசானவங்க கீழே உக்காந்து உக்காந்தா ஏந்திரிப்பாங்க அப்படின்ட்டு புடிச்சி நானூறுரூவா போனால் போதுன்னு புடிச்சேன். ஏழ்நூறுபா டிக்கெட்டு.
மன்னார்குடி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த ட்ரெயின் இது சென்னை வர்றதுக்கு
ம்.
அந்த காலையில் போனீங்க விழுப்புரத்தில் வந்து கொ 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 கொன்னு ஏறிடுவாங்க காலையில் காலை நேரத்தில்.
அவங்க ரெண்டு பேரும் காஃபி போடுறாங்க போல இருக்கு.
சாப்பிட்டு பரவாயில்ல, சாப்பாடு கூட இறங்கல.
இங்கே இருக்கு
இறங்கலன்னா அப்போ காஃபி மட்டும் குடி. வேறு எதுனா பிஸ்கெட் எதுனா இருக்கா பாரு.
பிஸ்கெட்லாம் கிடையாது.
பிஸ்கட்லாம் இல்லை, பிஸ்கட்டு அது இது இருந்தா எல்லாம் தாங்கன்னு பாப்பா எல்லாம் ஒன்றா இருக்கு, எல்லாம் சாப்பிட்டாச்சு.
ம்.
எல்லாம் இருந்து.
எதுனா ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சிருக்கோம்.
விட்டு விட்டு வந்துட்டேன். நீ என்ன, நீ வீட்டுல இருந்து வந்தா கூட பிரச்சனை இல்லை.
என்னம்மா இது?
ஓ வாடகை ஒன்னா
என்ன எல்லாம் முக்காடுங்க கிக்காடும். குளிருதா? பனி பெய்யுது அது மாதிரி.
மழை நேற்று மழை.
ம். என் இன்- இனிய இரவு உனக்கு. எப்படி இருக்கீங்க? நல் நலமா உங்க வீட்டில் எல்லாரும்?
அப்பா சில பேர் குளிருதா காஃபி போடணும்.
டம்ளருக்கு நீங்க தீர்த்த மாதிரி கையாலே வாங்கி.
ம்.
தீர்த்த மாதிரி வாங்கி குடிச்சலாம் நீங்க. ஏன்னா தயிர் டம்ளர் துக்குனோண்டு
டம்ளரு. எனக்கு காலையில
சின்ன சைஸோட தான் இருக்கும்.
நலமா? நலம் நலம்.
மதியானத்துல இருந்து அவ்வளவு
நல்லா
சின்ன சைஸா இருக்கும்.
சிரிப்பு தெரியுமா அந்த டம்ளர்ல டீ குடிக்க சொன்னது.
இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வர்றதில்ல.
அது முப்பது ரூபாயே அது.
பாப்பா கீழே வைங்க, அப்பதான் கையில சுடாது.
அந்த அந்த முப்பது ரூபாயா அந்த டம்ளர் தயிர்.
கீழே வை.
ஹாய்மா, ஹாய்.
அதுல வேற மூச்சு மூச்சா வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போறாங்க. இல்லாட்டி ரெண்டு ரெண்டு வாட்டி வாங்கி போங்க.
இதுவே அவங்களுக்கு போதும்.
ஆயா கொடுத்து செலவு
நான் சொன்னேன்னா ஷாம்பு பத்தாது.
என்ன இது முக்காடு தலையில?
அது பெரிய டம்ளரில் கூட இருக்கு.
வந்து பறக்குது சாப்பிடுறது குடிக்கணும்.
தூக்கம் வராது. யாராவது கவனமாக ஊற்றி குடிங்க.
அதனால கட்டி
அதை இப்படி எடுத்துனா விடு பின்னாடி.
பெரிய டம்ளர் கூட
எடுத்து விடுவாங்க.
ஆ, அப்படி விடு.
ஆயாவுக்கு.
பனி பெய்யுதுல்ல, பசி கட்டுமே.
பெரிய டம்ளர் கொடு.
இல்லை,
இப்படி முன்னாடி இருக்கிறது தான் நான் சொல்கிறேன்.
பெரிய டம்ளர் டீ நான் என்ன பண்ணுவேன்?
இப்போ இப்போனா ஒன்று
ஊசி ஊத்துப்பா டக்குன்னு.
அந்த டம்ளரில் கொடுத்தாங்க அதுக்கு.
பூச்சி. ஆ, எனக்கு கொடுத்துருங்கப்பா. வேற பூச்சி அங்கே பாருங்க,
உமாளுக்கு
எடுத்து வச்சு.
எறும்பு தான், வேற ஒன்றும்
எறும்பு தான் அது ஒன்றா.
எறும்பு, பெரிய எறும்பு.
அப்பா நான் கொதிக்க கொ இந்தாங்க என்னங்க.
புதுச்சா?
ஆயாவுக்கு
ஆ, அப்படியே எடுத்துன்னு போய் அங்கே போய்
வேற எடுத்தாங்க அதனால.
எல்லாருக்கும் சுடுது.
அதில் ஊற்றி வை, ஆறி போயிடும். டம்ளரில் ஊற்றி வை, ஆறி போயிடும்.
நான் என் அப்பன் முருகன்
சனிக்கிழமை சிறங்கக்கா.
யாரு குடிக்கிறா? பாப்பா வேணுமா?
ஆசியுடன் நலம்.
அதான் கவலையாக மாட்டேன்.
என்னை என்னை போல் நீங்களும் நலமுடன் இருக்க நான் வேண்டிக் கொள்கிறேன்.
நீ தான் இன்னும் உங்களுக்கு போட வேண்டியது. அப்பா கூட கொடு. உங்க அம்மா கொடு.
சித்து. Okay okay, thank you.
பயங்கரமா வலிக்குது.
சூடாக
இந்த டம்ளர்
இன்னைக்கு என்ன ரயில் பயணம் கிளம்பி வந்திருக்கிறேன். ஆமாம் ஆமாம், ஊருக்கு வந்திருக்கோம்.
அத்தைக்கு டம்ளர் கொடு.
கொஞ்சம் ஊத்துறாங்க.
அத்தை சரி.
இது எடு, அதை அதை எடு.
ஏன்
இது கொஞ்சம் இதில் ஊற்றி
வாழ்க்கையே ஒரு கேக்கு.
பத்தலையா?
அத்தைக்கு கொஞ்சம் ஊற்றி.
கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்காங்க. அம்மா வேணுமா?
நைட்டில் தூக்கம் வராது கம்முனு.
காப்பி
அந்த டம்ளர் கொடுக்குறது
அம்மாவுக்கு ஊற்றி கொடு. ஆயா.
ரெண்டு ஆத்திக்குவாங்க. ஒன்று கொடுமா.
பெரிய டம்ளரா பார்க்கலாம்.
இனிய இரவு வணக்கம் ஜி.
பெரிய டம்ளர் எல்லாம் ஒரே சைஸ் தான்.
வாங்க வாங்க.
எல்லாம் ஒரே சைஸ் தான்.
ஆமா.
என்னப்பா அங்கோட ரொம்ப சின்னதா இருக்கு.
ஆனா எங்க சோறா
மோகன் கோவை.
உப்பு ஒரு தயிர்
இந்த சோறு நீங்க வரும்போது கரகால
ம்.
தினம் ஒரு டம்ளர் தயிர் உப்பு ரூபாயா.
ஏமாத்துறது.
அங்கோட ரொம்ப சின்னதா இருக்கு அந்த கடையோட.
காப்பி இருக்கு. காப்பி நீ ஊத்தி குடிங்க. நீ குடி.
இந்த கடையாச்சும் பரவாயில்ல, சின்ன கொஞ்சம் பெருசா இருக்கு.
அவங்களுக்கு இன்னொரு டம்ளர் கொடுத்தாச்சு.
எனக்கு போ. ஆ, கருப்பா என்னமோ வந்தது.
குடிச்சிட்டு ஊற்றுறான், அப்புறம் ஊற்றி இருக்கிற.
கருப்பு எறும்பு, இந்த எறும்பு தான் தென்னை மரத்து எறும்பு இது.
ம்.
எங்க இருக்கு தென்னை மரம்?
இது என்ன கண்ணு தெரியல எனக்கு, வரிசையா இருக்கு தென்னை மரம்.
<laughs>
எங்க இருக்கு தென்னை மரம்?
பாம்பு வந்துருது நீ
ஏய், நார்மல் நார்மல் கைனா
ஆ? இங்கதான் இருக்கு.
ஆனா எரும மாட்டு தயிர் வந்து
பரவாயில்ல.
இன்னும் படுத்துருக்கும்
ரொம்ப
எருமை மாடு கெட்டியா இருக்கும், நெய் எடுக்காது, கெட்டியா இருக்கும்.
போதா? ஆ,
அது ரேட்டு போடலாம்
அப்புறம் இந்த கேட்டை சாத்திட்டீங்க.
இங்க எங்க இருக்கு கேட்டு?
ஆ
கேட்டு அந்த பக்கம் கேட்டுமா.
வீட்டுல சேர்த்து சோறு திங்கிறவங்க.
இதையும் கூட்டிட்டேன். நான் என்னை தட்டி எழுப்பி வர வச்சு இங்க பாம்பை காட்டி விட்டுச்சு.
அந்த ஏஜென்ட்டு பணம் கொடுத்து விட்டாரா?
பின்னாடி வந்து தாவி தூக்கி தாவி விட்டுச்சு.
இல்லை, கொடுக்கல, இன்னும்
ஆ
உறங்கிட்டேன்.
கொடுக்கல. அவன் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான்.
ஒரு வாட்டிக்கு இல்லை, மூணு வாட்டி.
நான்
ஆ
மூணாவது வாட்டி ஏஞ்சி வந்து பார்க்கும் போது தான் பாம்பு பூ
எங்க போச்சு அந்த நாய்?
அது வந்து அன்னைக்கு வந்துச்சு.
கொடுக்கலப்பா.
அது வந்து கால் மேல குதிச்சு
ஹலோ ஜி, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு.
அதுக்கு பால் சாப்பாடெல்லாம் ஊற்றி
ஆறு
பேசிட்டாங்களா அப்பா?
ஏன்
பூஞ்சுதான்.
உங்க அண்ணனுக்கு வேணுமான்னு கேட்கறது.
ஏய், அவன் வேண்டான்ட்டான்.
பாலாஜி போன் அடிச்சிருக்காங்க, பேசிட்டாங்களா அப்பா?
இல்லை, அவன் வேண்டான்ட்டான். ஏன் பார்த்து போய் கொடு.
இப்போ எந்த ஊரில் இருக்கீங்க?
எங்க எங்க போயிட்டாரு
கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்.
அவன் வேண்டாம் மாட்டேன் அக்கா கிட்ட.
அவர்? எங்க?
அம்மா வே- என்ன?
அவன் போய் படுத்துட்டான்டா.
ம்.
ஏ அங்கே கொடுக்குறா.
<laughs>
நைட்ல ரொம்ப குடிக்கூடாது, தூக்கம் வராது.
எல்லாம் அதிரி எடுத்து
எங்க அம்மா ஒரு
புரியுதா?
போட்டு.
எருமை பால் நல்லா இருக்குதுன்னு எங்க அம்மா நாலு வாட்டி வாங்கி குடிக்குது.
எருமை எருமை பால் நிஜமாதான் எருமை பால் திக்கா இருக்குல்ல.
ஆ ஆ ஆ.
அவன்
என்ன ஜி இன்று உங்கள் அழகிய கூந்தலில் மல்லிகைப்பூ.
இந்த போதுமா
ஆமா ஆமா ஆமா.
போதும் போதும்.
தாத்தா உனக்கு போதுமா?
ஏன் எருமை பாரு.
லைட் ஆஃப் பண்ணு. தம்பி, ஒரு லைட் ஆஃப் பண்றா, வெளி லைட்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்க
ஒரு லைட் மட்டும்
கோவை போன
அதை ஆஃப்
காரியம் நல்ல முறையில் நடந்து
அது இது ஒரு பக்கமாக எடுத்து போட்டு
லைட்
நான் வேண்டிக்
தூக்கி போடுங்க.
பாக்கெல்லாம் ஆஃப்
அதுலேருந்து குளிர்ந்துச்சுன்னா அங்கேருந்து படுக்கலாம்.
கொள்கிறேன் சித்து. கண்டிப்பா கண்டிப்பா. Thank you.
நான் தான் போட்டேன், பாக்கி எல்லாத்தையும் ஆஃப் பண்றேன்.
ஐ <laughs>
இந்தா, ரெண்டு டம்ளர்.
நான் லைவ் போட்டு கொண்டிருந்தேனே, எல்லாரும் லைட் ஆஃப் பண்ணி விட்டார்கள்.
படுங்க, நான் போய் படுக்க போறேன்.
படுங்க படுங்க.
நான்
ஆ
நான் வந்து படுக்க போறேன்.
ம் படுங்க. ஜி கரண்ட் போயிடுச்சா? இல்லை, லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. அங்கே அந்த எறும்பு மாதிரி வந்துட்டே இருக்குன்னு ஆஃப் பண்ணிட்டாங்க. ம். கதவு லாக் பண்ணிட்டாரு. ம்ஹும். ம். ஹாய், ஹலோ, வாங்க ஜி. அக்கா, உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். உங்களை
பார்த்தவங்க சரி வாங்கி கொடுத்தா கூப்பிட்டேன். சரியா விட மாட்டேன் கையாட்டிட்டு.
குமரவேல், நான் ஃபேஸ்புக்லேயே இல்லை. ம். அக்கா உங்களை பார்த்து. சரி சரி.
பேக்ல ஒரு கட்டையெல்லாம் உங்க ட்ரெஸ்ஸு, அவங்க ட்ரெஸ்ஸு, அவங்க ட்ரெஸ்ஸு, என்னோட.
என்ன ஜி விருந்து? ஆ, இட்லி. ஹாய் அக்கா, அழகா இருக்கீங்க. என்ன?
அதை எடுத்துட்டு அதை எல்லாம்
ஆ, சரி சரி. ஆர்த்திமா இது பெருக்கா வாங்கி. என்ன பெரிய தொடப்பமா இருக்கு.
இந்த எறும்பு தான் இப்ப அவ்வளோ இருக்கு. இருங்க இருங்க இருங்க, அந்த எறும்புலாம் இருக்கு. நான் எல்லா நான் பெருக்கிறேன். நான்
அது எப்படி இருந்தாலும் வந்து.
வாடகை எடுத்து ஏன் பெருக்கிட்டு நான் அப்புறமா கூட்டிக்கிறேன்.
தொடப்பம் அது.
அவ்வளோ குப்பை கிடக்குது. கூட்டிதான்
ஏன் நான் எது?
டம்ளர் எடுத்துட்டாங்க.
அம்மா வீடியோ எடுக்கலான்னு பண்ணிட்டு இருக்காங்க.
இந்தா
எங்க போனாலும் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இந்தான்னு சொன்னேன்.
கொடுங்க. தண்ணி கொடுங்க.
அந்த இது கூட்டியே வச்சாங்க கேக்கு.
யாரு அப்ப எப்ப கழுவுறது நானு?
காலைல கழுவிக்கலாம் வை போதும்.
இங்க வைமா, அப்படியே கட்டிடல, நான் கட்டிடுறேன் கொஞ்சம்.
இங்க வந்தா எலி வராதா?
ஆ
ஊருக்கு போயிருக்கீங்களா ஜி? ஆமாம் ஆமாம், ஊருக்கு வந்திருக்கோம்.
எங்க நாங்க ஒரு ஜூஸ் எடுத்துருந்தோமே.
ஜூஸா?
ஜூஸ் உள்ள அங்கே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்.
என்ன எங்க விட்டு போடுறது?
ஆமாம், நானே ஜூஸ் குடிச்சிக்கலாம்னு நினச்சேன்,
என்ன வெளியில?
அது குச்சியே காலி ஆயிடுச்சு.
காஃபி குடிச்சிட்டேன்.
நாங்க
இன்னும் ஒரு பாக்ஸ் தான் இருக்கு.
அதுங்க
அந்த ஒரு பாக்ஸையும் ரேட்டு நம்ம தான் கொடுக்கணும்.
அண்ணா
அந்த ஒரு பாக்ஸ்.
காமிச்சு விட்டுட்டு எல்லா ஐஸ்கிரீமும்.
அண்ணா இது சின்ன சின்ன அசிங்கமா இருக்கு.
இதெல்லாம் சட்டி.
எங்க இருக்கு சட்டி?
சரி.
அசிங்கமா இல்லையே.
அடியில் ரெண்டு பாக்ஸ்.
அது அது தின்னுடுவோம். அது தின்னுடுவோம். சட்டி பானை தான் நிறைய இருக்குதான்.
தின்னுடுவோம் தின்னுடுவோம்.
ஆ வா,
அப்ப எல்லாரும் அதே சாப்பிடுவோம். நாங்க ரெண்டு பேரும் குடும்பம் சாப்பிடுறோம், நீங்க எல்லாரும் பானை.
ரெண்டும் ஒரே ரேட்டு தானே?
ஆஹா, அது ஐம்பது ரூபா, அது எண்பது ரூபா.
எழுபத்தஞ்சு பானை.
பானை எவ்வளோ?
பானை எண்பது ரூபா.
பானை தான் எண்பது ரூபாவா? அதே சாப்பிடுங்க.
எழுபது ரூபா பானை.
எண்பது ரூபா.
இங்கே எண்பது ரூபாவாம்.
பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறீங்க.
குச்சி ஐம்பது ரூபா.
ஆமாம், இங்கே கடை பக்கத்தில் இல்லாமல் இருக்குல்ல.
குச்சி ஐம்பது ரூபா.
நாற்பத்தஞ்சு ரூபா குச்சி, அது அஞ்சு ரூபா லாபம் பார்க்க விற்கிறீங்க.
ஆமாம், நீ குச்சியே சாப்பிடுங்க, காசு கேட்டால் கூட கொடுத்துடலாம் பாவம் அவங்களும்.
அஞ்சு ரூபா லாபம் வரது இல்லையா?
ஐம்பது நீங்க சொல்லுவீங்க.
நாங்க தின்னோமே.
ஏன் அப்படின்னா சொல்றது?
அதெல்லாம் எடுத்து வித்துட்டோம்னு
வித்துட்டா கல்லாவில் காசு
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
வேணான்னு.
அந்த ஓனர்லாம் இதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. சும்மா அப்படிக்கு அப்படியே கேட்குறவங்களுக்கு எடுத்து எடுத்து கொடுத்துருவாங்க.
கேட்கறவங்க எடுத்து.
என்ன கதை இது?
ஆ, இதுக்கு ஜூஸ் இது மட்டும் அப்படி.
ஆ.
என்னாச்சு?
எறும்பு.
அதான் நான் இப்பதானே கூட்டணும், அதுக்குள்ள வந்துடுதே.
ஹாய், வாங்க வாங்க. சும்மா கொஞ்ச நேரம் லைவ். இதோ ஐஸ்கிரீம். ஆ.
ஏய், ஒரு அதோ இன்னும் பத்து நிமிஷம், பதினெட்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
ரெண்டு பேரும் அடிக்கிற கூத்து. ஹாய் வாங்க. ஹாய் ஹாய் சாப்பிட்டாச்சு. ம் லைக் போட்டாச்சு.
இருக்கும்.
Okay okay.
இந்த
ஊருக்கு போறேன்னா ஆஸ்பத்திரி படுத்து கிடப்பேன். பரவாயில்ல.
அந்த ஈரமா இருக்காது. அவன் பேசலாம். சாப்பிட
ஒழுங்கா பேசணும்.
ஈரமாடி இருக்கு.
இல்லையே லைட்டா இல்லையா?
இல்லை, காதில் மட்டும் மெயினாக கட்டிக்க.
எப்படி
தெற்கு வடக்குல படுக்க முடியாது
எட்டு
இந்த இங்க இங்க தலைய வச்சு அங்க கால
பள்ளமா இருக்கு வர மாதிரி இருக்கு.
ஆ இப்படி இங்க
அங்கே பாயில் தலை வச்சுக்குங்க.
பாயில உடம்ப வச்சு கால அந்த பக்கம் நீட்டி. இன்னும் கொஞ்சம் மேல ஏத்திக்க.
இல்லை,
யாரா இதுல படுக்கணும்?
அப்படியே படுக்க வேண்டியதுதான். நம்ம யார் யார் படுக்கிறாங்களோ.
இல்ல, அப்படியே ஒரே நீட்டா போர்வை போட்டு
பத்தாவது like. Thank thank you thank you. வாங்க.
சொல்லிடுச்சு இப்பதான்.
ஹாய், எல்லாரும் சாப்பிட்டாச்சா?
அதெல்லாம் சொல்ற மேல இழுத்துக்க நீ.
வாங்க வாங்க.
அத மேல இழுத்துக்க.
ம்
அட கடவுளே.
அதே நல்லா தான் இருக்கேன்.
இதுவே நல்லா இருக்கு.
கால் மட்டும், காலுக்கு சும்மாவே படுத்துட்டு
இல்ல கீழே கொசு கடிச்சா கூட போறதுக்கு துணியே கடிக்கல.
போய்
இல்லைன்னா மத்தவங்களுக்கு கொஞ்சம்
அப்ப இது என்ன பண்ணணும்?
போய்த்திக்குங்க குளிரும் போது.
வச்சுக்க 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 வச்சுக்க.
ஏன் படுக்கணும்?
அத அவன்கிட்ட குடுத்துரு அபிகிட்ட. நம்ம ரெண்டு பேரும் போத்திக்கலாம் எனக்கு போடுற மாதிரி.
அவன் எங்க போறான்?
எங்க எங்கடா படுக்க போற?
விடுங்க போனா ரோட்டில் போகிறதா?
இங்கதானே?
படு வா.
படு படு.
பாய் இருக்குயா? பாய்
நீ ஒரு பெட்ஷீட் இங்க போட்டு படு.
அம்மா, பூச்சி வந்துட்டே இருக்குமா?
பாய் இல்லை.
அது லைட் ஆன் பண்ற வரைக்கும் வந்துட்டே தான் இருக்கும்.
எறும்புதான்க்கா.
இந்த அவள் தான். லைட் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தான்.
என்ன வருது? லைட் ஆன்
இந்த இப்படி போடு. ஒரு வாட்டி தட்டி விடணும் பொழுது. லைட் ஆஃப் பண்ணிடலாமா?
லைட்டா
அவ்வளோ பூச்சி
லைட்
இப்பதான் இப்பதான் எல்லாம் போட்டுவிட்டேன்.
இப்பதான் பூச்சி வந்துட்டே இருக்கு.
இப்பதானே எல்லாம் போட்டுனேன். ஒரு எறும்பு
லைட்டு ஆஃப் பண்ணிட்டா கொஞ்ச நேரத்தில் போயிடுதான்னு பார்ப்போம்.
அது போயிடும் லைட்டா.
ஆ
லைட்டை மறுபடியும் போட்டா வந்துடும் இல்ல?
அப்புறம் போடக்கூடாது, அப்படி தான் விட்டுறணும்.
கீழே விரிச்சு போட்டு பண்ணா போட்டு
இந்த ஈசு இருக்கணும் கீழே.
போத்தி தான்.
அது இது பண்ணி விட்டு லைட்டா பண்ணான்னு சொல்றேன்.
நான் கூப்பிட்டுட்டேன்.
என்ன பண்ணுறது?
நல்லா மாத்துது.
இங்கே ரொம்ப ஒன்றுமே தெரியல.
ஏய், இருட்டா இருக்கு, அங்க போய்
ஓ.
எங்க தூக்கி போட்ட இத?
விளக்குமாறு அது ஒரு பாரு.
காதுக்குள்ள போங்கன்னா சரிதான்.
ம்.
காதுல காதுல
பதினோரு பேர்.
நீ லைட்டை ஆஃப் பண்ணாதான் அது போகும். அவ்வளோ இது வெளில வந்து தந்தானாக்கா பாரு.
ம்.
சாவடிச்சிடாது.
லைட் எரிய அங்கேயும் லைட் எரியலையா இப்போ? அதனால இப்ப எல்லாம் உள்ள இங்கே தான் வரும்.
அதான் இங்கே லைட் ஆஃப் பண்ணிடலாம். அதான் ஒ- பார்த்தா பதிமூணு பேர் வந்துடுறாங்க.
லைட்டை ஆஃப் பண்ணாதானே அந்த செல் லைட்டு டார்ச் லைட் தானே அடிக்க சொல்றேன்.
ஹாய்.
எங்கடி
என்னமோ போட்டிருக்காங்க. தமிழில் போட்டுருங்க.